நான் செத்தாலும் என்ற களத்தில் போட வேணும்.
பெரிய சந்தோஷம் இல்லை,
ரெண்டு சந்தோஷம். இதான் என்னோட ரெண்டு முத்துக்கள்.
ரெண்டு முத்துக்கள்.
எனக்கு இப்படியான ஒரு பிள்ளைய கடவுள் தந்த கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்ல வேணும்.
சரி, இப்ப உங்களை மெட்ட பிள்ளைய கூப்பிடுவோமே.
ஆனா என்ன கதைக்க விடுங்க, நான் தான் ஆசைப்பட்டேன்.
ஆமாம், சரி சரி, நினைச்சுக்கலாம்.
பகுதி பண்ணாதீங்க, சிரிக்காதீங்க. எனக்கு ஆசை இருந்தா இதுதான் என்னோட கனவு.
சரி சரி சரி, எல்லாம் போடுறேன், நானே போடுறேன்.
இல்லை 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 நான் வந்து என் உடம்பை புளிஞ்ச மாதிரி இருக்கும் அந்த நேரத்தில்.
சரி சரி.
ஒரு தட்ட உதவி எனக்கு இல்லை.
ம், சரி சரியா.
இந்த பிள்ளைகளை ஆளாக்குறது
இப்ப நான் இருக்கிறேன் அம்மா, தம்பி இருக்கு, நிறைஞ்சிட்டு இருக்கு.
பிள்ளைகளை
அப்ப அம்மா என்ன செய்வாண்டா, என்ன கூட்டிட்டு போவா. கூட்டிட்டு போய் தென்னை ஓலைகள் இருக்கு தானே, தென்னை ஓலைகள், காஞ்ச ஓலைகளை. அப்ப அம்மா வந்து வாதாம்பின்னு சொல்லிட்டு எனக்கு நல்ல ஞாபகம். அப்படியே என்னன்னு சொல்றது, அப்படியே இது கீழே இந்த அந்த அந்த தென்னை ஓலைகளை அப்படி அள்ளி இது இடுப்புக்கு வைப்பா அம்மா. வச்சுட்டு அப்படியே இப்படியே நடந்து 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 வாரது. அம்மாவோட சேர்ந்து நானும் கொஞ்சம் ஒளியை வச்சு கொண்டு வார. அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நீங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல நாங்களும் எப்படி இருக்கிறோமா, சந்தோஷமா இருக்கிறோம்.
சந்தோஷமா இருக்கலாம்.
வா, தெரிஞ்சிருக்கும் என்னுடைய மதர் என்ன. ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமான காணொளி தான். என்னன்னு பார்த்தீங்களா, அதை வந்து எங்களுடைய அம்மா சொன்னா நல்லா இருக்கு. இதை பற்றி அம்மா இன்றைக்கு கதைக்க போறீங்க?
இன்றைக்கு நாங்கள் வீடு கட்டி ஒரு வருஷம்,
ஒரு வருஷம் உம் வீடு கட்டி, இந்த வீடு கட்டி ஒரு வருஷம் என்ன. ஆஹ் அப்ப சொல்லுங்க, அதுக்கு என்னது சொல்லுங்க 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 சொல்லுங்க.
வீடு கட்டி ஒரு வருஷம் என்று சொன்னால், நாங்கள் ஆரம்பத்தில் சாதாரண இந்த இடத்துல சாதாரண ஒரு வீட்டில் இருந்த நாங்கள்
ஆ ஆ ஆ சரி சரி சரி. அழாம சொல்லணுமாம்மா. ஆ ஆ
சாதாரணமாக தான் இருந்த நாங்கள். ஆனால் பிள்ளைகள்லாம் சின்னாக்கள், எங்களோட அம்மா எல்லாம்
ம்
வாய் பேச மாட்டேன். நாங்கள் சின்ன பிள்ளைகள இருக்கைகள் எனக்கு ஒரு ஆசை.
ம் அதாவது எங்கட அம்மம்மா வந்து வாய் பேச மாட்டேன், நான் காது கேட்காது வாய் பேச மாட்டேன். ஏன்னா எங்கட அம்மம்மா ம்
ஓ ஓ அப்போ இந்த இடத்துல நாங்கள் சாதாரணமாக இருந்த வேளையிலும் எங்களுக்கு ஒரு ஆசை.
சாதாரணமாண்டதுன்னு விளக்கமா சொல்லணும். அதாவது எப்படி சொல்ல, இப்ப இந்த நான் இருக்கிற இந்த ஊர் இருக்குது தானே அச்சுவேலி, என்ன இது வந்து பத்தான வீதி என்று சொல்றது. இதுல வந்து எல்லாற்ற வீடும் வந்து அப்ப நான் சொல்றது இந்த வீடு கட்டுறதுக்கு முன்னம் எல்லாற்ற வீடுகளுமே ஓரளவு ஒரு கட்டப்பட்ட ஒரு புது வீடாக தான் இருந்தது இந்த ஏரியால. எங்கட வீடு மட்டும்தான் அந்த என்னட்டு சொல்ற, கிட்டத்தட்ட அது எண்பது தொண்ணூறு வருஷ வீடுன்னு சொல்லலாம். ஏன்னாம்மா அந்த அந்த வீடு, அதாவது அம்மாண்ட பாட்டன், அம்மாண்ட பாட்டன் கட்டின வீடு.
ஓ ஓ ஓ ஓ
அப்ப அப்ப அது வந்து எப்படி சொல்றது, எல்லாம் முழுக்கும் ஓடையும் என்ன சும்மா தொட்டா விழுந்துரும் அப்படியான ஒரு இதுக்கெல்லாம் நான் வெளிநாட்டுக்கு போகும் வரைக்கும் இருந்தேன் நான்.
ஓ
என்ன
இருந்தது. அப்போ என்னுடைய ஆசை, பிள்ளைகள் சின்னாக்களும் தானே. அப்போ அம்மா அந்த வீடு எனக்கு தரும்போது நான் நான் கல்யாணம் கட்டிக்க எனக்கு அந்த வீடு அம்மா எனக்கு சீதனமாக தந்தவா. ஆனாலும் அந்த வேளையில் அந்த வீட்டில் தான் நாங்கள் எல்லாருமா இருந்த நாங்கள்.
சமாளிச்சு என்ன
ம் ம் சொல்லுங்க சொல்லுங்க, ஒன்றும் இல்லை, சொல்லுங்க சொல்லுங்க.
அப்படியாகத்தான் இருந்தது. அப்புறம் காலப்போக்கில் பிள்ளைகள் பிள்ளைகள் வளர்ந்து ஒரு நேரத்தில் வீடு கட்டி நம்ம அந்த ஒரு நம்பிக்கையோட அந்த வீட்டில் காலகாலமாக இருந்த நாங்கள்.
ம்
அப்போ காணொலிக்கு போகிறதுக்கு முன்னம் காணொலியை பார்க்குற நீங்கள் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
காணொலிய லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, என்ன ஆ
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவும்
ஆ எப்பவும் இருக்கணும் என்ன.
எப்பவும் இருக்கும்.
அப்ப அந்த கொமெண்ட்ஸை பார்த்து நீங்கள் என்ன ஒவ்வொரு நாளும் அப்படி யார் யார் என்ன கொமெண்ட்ஸ் பண்ணியிருக்கணும், ஆ நித்திரிய பாயால் எழும்பினோடனா கண்ணா இங்கே பேர் இருக்கோம் என்ன இப்படி கொமெண்ட்ஸ் பண்ணியிருக்கணும்.
உண்மையில எனக்கு எல்லாரும் இந்த கொமெண்ட்ஸை பார்க்குறது எனக்கு நல்ல விருப்பம். அதை விட எல்லாரும் அந்த அன்பாகவும் ஒரு நல்ல ஒரு இதாக நீங்கள் போடுற ஒவ்வொரு கொமெண்ட்ஸும் எனக்கு உண்மையிலே ஒரு சரியான சந்தோஷம்.
ம்
சந்தோஷம்னு சொல்கிறத விட நிறைய நல்ல அந்த ஆழமாக ஒரு அடிக்கப்பட்ட மாதிரி நல்ல சந்தோஷமா இருக்குது.
உண்மையா சொல்றேன் நான், இந்த இடத்துல நான் அப்படி கொமெண்ட்ஸ் பண்ணாக்கள் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்றேன். என் அம்மாவை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கு. ஏனெண்டா இதுதான் வேணும், என்ன இதுதான் வேணும். எங்களுக்கு விரும்புகிற ஆட்களை நாங்கள் எப்படின்னாலும் சந்தோஷப்படுத்தணும். அது என்னால இந்த யூடியூப் சேனல் மூலம் நான் அம்மாவுக்கு அப்படியான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறத நினைக்கும் போது உண்மையிலே நான் பெருமைப்படுறேன். என்ன
அதை விட எங்களுக்கு ஒரு கொஞ்சம் வருமானமும் வருகுது.
வருதோ அதுவும் சொல்லிக்கொள்ளத்தான் வேணும். எங்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க அளவு ஒரு வருமானமும் உண்மையா எல்லாத்துக்குமே இந்த பார்வையாளர்கள் தானே.
அதான்
இந்த பார்வையாளர்கள் இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் உண்மையிலேயே எங்களுக்கு செய்யற மிகப்பெரிய ஒரு இது நன்றி சொல்லி என்னால் என்னுடைய நன்றியை வெளிப்படுத்த முடியல.
அது
கண்டிப்பாக வருங்காலங்கள்ல என்ன இன்னும் நான் சாதிச்சு ஒரு பெரிய இடத்துக்கு போனால் கண்டிப்பாக ஒரு நன்றி சொல்ற விதமாக பெரிய பெரிய நல்ல விஷயங்களை இந்த யூடியூப் ஊடாக செய்வேன் என்று நான் இந்த இடத்துல நான் ஒரு உறுதிமொழி கொடுக்குறேன். ஏன்னா ஓகே, அப்ப காணொலிக்கு போறதுக்கு முன்னா அம்மா சொன்ன மாதிரி எல்லாருமே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓ
ஏன்னா ஓகே, அப்ப காணொலியை நீங்களே சொல்லுங்க.
ஓ
ஓகேங்க, சின்ன வயசுல பட்ட கஷ்டங்கள். ஆ
சின்ன வயசுல என்னன்னு சொன்னால் அந்த நீங்கள் இந்த சிரிக்காதீங்கோ, பகடி பண்ணாதீங்கோ. என்னென்னு சொன்னால் இது என்னுடைய ஒரு ஆரம்பத்தில் நான் நொந்து வெந்து அந்த நிறைய வேதனையோடு கனவுகளோடு, அதாவது என்னென்னு சொல்கிறேன்னு சொன்னால் சின்ன வயசுல நான் பிள்ளைகளை வளர்க்குறதுக்கு பெரிய கஷ்டப்பட்டது. அதாவது வந்து இந்த புலி இருக்குல்ல, இந்த புலி இந்த புலி
அந்த புளியா இருக்கா வழியா காட்ட தம்பி இருக்கா?
இந்த புலியால் தான் நான் இந்த புலி இந்த புலி வருமானத்தால் தான் நான் இந்த பிள்ளைகளை நான் வளர்த்து படிப்பிச்சு, அதாவது வந்து பிள்ளைகளுக்கு கஷ்டமாண்ட என்னன்னு தெரியாது, ஆனாலும் கஷ்டப்பட்டதை சொல்லி கொடுத்து நான் பிள்ளைகளை வளர்த்து அது என்னன்னு சொல்கிறது அவ்வளவு.
அதாவது எப்படி சொல்ற, அம்மா சொல்ற அம்மாவுக்கு வடிவா சொல்ல தெரியல, நான் சொல்றேன். என்ன எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, நான் சின்ன வயசுல இருக்கும்போது, அதாவது சின்ன வயசுன்னு சொல்றது நான் வந்து ஒரு ஓ ஓயல் படிக்கும் வரைக்கும் என்ன அதுக்கு முன்னம் தான் இல்லை நான் சொல்றேன் ஓயல் படிக்கும் வரைக்கும் அதுக்கு முன்னம் இருந்த காலப்பகுதியில வந்து இந்த புளிய மரத்துல இருந்து நாங்கள் வந்து புளியை உழுப்புவோம்.
அதுக்கு முன்ன வந்தானே ஐயா
ஒரு ஆக்களை பிடிச்சி புளி உழுப்பி அது வந்து ஒரு மூன்று நாலு ரூபாய்க்கு வரும் பெரிய புளிய மரம். ஏற்கனவே உங்களுக்கு காட்டியிருக்கிறேன் ஒரு வீடியோவில். அதாவது கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் சேர்ந்து கட்டுப்பிடிக்கிற அளவு புளிய மரம். அப்போ உழுப்பினா கணக்க புளிய மரம். அம்மா என்ன செய்வாண்டா, நான் அம்மா எல்லாம் இருந்து எங்களோட அம்மம்மா இருந்து உடைப்போம். உடைச்சு அதை வந்து அறிவோம். அரிகிறன்னு சொன்னா அதாவது இந்த வித்து எடுக்கிறது.
வித்தெடுக்கிறது பழ
அதையும் நாங்கள் ஒரு நாளைக்கு என்ன புளி சீசன் வரும்போது அதை செய்வோம்.
ம் ம்
அம்மா இப்போவும் அதுகளை நான் செய்கிறவா, ஆக்களுக்கு விற்கிறவா இப்போவும் தான்.
அது என்னென்னு சொன்னால் விளக்கமாக சொன்னா தான் அது என்னன்னு சொன்னால் அந்த புளி எடுத்து வித்தெடுத்து போட்டு நாங்கள் அதை உப்பு போட்டு பா பாகுபடுத்தி வச்சால் அது கால காலத்துக்கு இந்த இந்த வருஷம் அதை செய்தால் அடுத்த வருஷம் மட்டும் நாங்கள் அதை விற்று வச்சு அதை விற்கிறது.
அப்ப ம் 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 ம்
ஆனால் கூடிய பாகம் கொழும்புல இருக்கிறார்கள், வெளிநாட்டில் இருக்கிறார்கள்லாம் அந்த புளியை தேடி இங்கே வருவார்கள்.
ம் ம் அக்கம் பக்கம் இருக்கிற ஆக்களுக்கு தெரியும் நல்ல புளி ஏண்டா.
அப்போ நாங்கள் அப்போ ஓ ஓ அப்
அப்ப அம்மாட்ட வந்து ஓடருக்கு சொல்லி வைக்கிறது.
ஓடருக்கு சொல்லி வைத்து அதை விற்றால் அது அதில் உண்மையில எல்லாருக்கும் தெரியும் இது நல்ல புளின்னு சொல்லி.
ம்
ஏன்னு சொன்னால் ரெண்டு வருஷத்துக்கு அந்த புளி பாவிக்கக்கூடிய மாதிரி தான் நான் செய்கிறது.
ம் ம்
அது எல்லாருக்கும் அது தெரிஞ்சு அதை வந்து வாங்குறது.
ம்
ஆனால் இப்போ எனக்கு இருக்குது அந்த புளி, இப்போ நான் அதை வச்சிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் இந்த மா வார வருகிற மார்கழி தையெல்லாம் சரியான விலையாக இருக்கும்.
ம்
அப்படியாகத்தான் நான் வித்த
வித்தவா வித்து வளர்த்தவா. அது மட்டும் இல்லை, எனக்கு நல்ல ஞாபகம், இந்த இதுக்கால போன ஒரு உழவுக்குள்ள பிள்ளையாவுகள் ஒன்று வரும். அச்சு வேலைக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்க பாக்குற ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்குள்ள வந்து கூடுதலா அந்த தென்னம் தோப்புகள் இருக்கு, கூடுதலா தென்னை மரம் அங்கால இருக்குது. அப்ப அம்மா என்ன செய்வாண்டா, என்ன கூட்டிட்டு போவா. கூட்டிட்டு போய் தென்னை ஓலைகள் இருக்குதானே, தென்னை ஓலைகள் காஞ்ச ஓலைகளை, அப்ப அம்மா வந்து வாதாம்பின்னு சொல்லிட்டு எனக்கு நல்ல ஞாபகம். அப்படி என்னன்னு சொல்றது, அப்படியே கீழே இந்த அந்த தென்னை ஓலைகளை அப்படி அள்ளி இது இடுப்புக்கு வைப்பா அம்மா. வச்சுட்டு அப்படியே இப்படியே நடந்து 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 வாரது. அம்மாவோட சேர்ந்து நானும் கொஞ்சம் ஒளியை வச்சு கொண்டு வாரது. வந்து இங்க வந்து எங்களோட பழைய கிணறு கிணத்துக்கு பக்கத்துல ஓலையை போட்டுட்டு அதுக்கு தண்ணி ஊற்றுவோம் நாங்கள். எப்பவுமே தண்ணி ஊற்றி அம்மா சொல்லுவோம், அதை வந்து ஈரமாக்கணும், எப்போ ஈரமாக்கணும். என்னத்துக்குன்னு பார்த்தா அதுவும் எங்கள்ட ஒரு வருமானம் என்ன, அதை வந்து பின்னி ஈரமாக்கினதை பின்னி கிடுகாக்கி
அது அதை ஈரமாக்கி அதை கீறி கிழிச்சு உண்மையிலே அதை பின்னி அதை விற்று உண்மையில அடுக்கி வைக்கிறது. அப்போ சில பேர் வரி வினம் வெளி அடைக்கிறதுக்கு, வீடு மேய்கிறதுக்கு, வெங்காய கொட்டை அடைக்கிறதுக்குன்னு சொல்லி முதல் அது இப்போ ஓடர் எடுப்பினம்.
ம் ஓடர் அடிப்பு நம்மங்கள்ட்ட.
அது ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அது அப்படி தொடர்ந்து அது இப்போ எல்லாரும் சுத்தமாக அது முந்தி எல்லாருக்கும் ஓலை தான், எல்லாரும் நிறைய ஓர்டர் பண்ணி வருவாங்க.
ம் ம்
உண்மையில அப்படி கஷ்டப்பட்டு தான் நான் வந்து என் உடம்பை புளிஞ்ச மாதிரி இருக்கும் அந்த நேரத்தில்.
ம்
ஒரு தட்ட உதவி எனக்கு இல்லை.
ம் சரி சரியா, இப்ப நான் இருக்கிறேன் அம்மா, தம்பி இருக்கு நிறைஞ்சிட்டு இருக்கு.
இந்த பிள்ளைகளை ஆளாக்குறது, பிள்ளைகளை இந்த பிள்ளைகளை நான் வளர்த்து படிப்பிச்சு நல்ல நிலைக்கு கொண்டு வர மட்டும் யாரோட உதவியும் எனக்கு இல்லை.
ம் ம்
இந்த பெருசாக ஓங்கி வந்த அந்த புளிய மரம் தான் எனக்கு தஞ்சமானது. ஆனால் இன்றைக்கும் எனக்கு அதை மறக்க முடியாது.
ம் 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 சரி சரி சரி.
நான் கஷ்டத்துல இருந்தாலும் நான்
ம் அழாமல் கதைக்கணும். இதெல்லாம் வந்து சந்தோஷமா. இப்ப நாங்க சந்தோஷமா இருக்கிறதால இப்ப இது வந்து சந்தோஷமா கதைக்கணுமா?
இல்லையா இந்த மனதுக்கு கிடக்கிறேன்.
ம்
அந்த நேரம் எனக்கு இந்த பிள்ளைகளை வளர்த்து படிக்க மட்டும் யாரோட உதவியும் எனக்கு இல்லை. அது எனக்கு இன்றைக்கும் பெரிய ஒரு தாக்கம், பெரிய ஒரு தாக்கம்.
ம் ம்
அப்ப இன்றைக்குத்தான் இப்பத்தான் ஐயா அது பெரிய ஒரு தாக்கம்.
ம் சரி சரி சரி.
கஷ்டப்பட்டு படிப்பிச்சு நான் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் கூட எனக்கு பெருமையை தேடி தந்தது என்ற பிள்ளை.
ம்
அதாவது எப்படி என்று சொன்னால், ஒரு விளையாட்டில்
ம் பழுதூக்கல் பழுதூக்கல் தெரிஞ்சிருக்கு.
பளுதூக்கல் விளையாட்டில் என் பிள்ளை என்ன மேடு ஏற்றினார். ஏ நான் கஷ்டப்பட்டு படிப்பிச்சதால நான் ஒரு பிரயோசனப்பட்டு என் பிள்ளை என்ன சந்தோஷப்படுத்தினார்.
ம்
பிள்ளையால் நான் பள்ளிக்கூடத்தில் மேடு ஏறினான். பிள்ளை எனக்கு மாலை போட்டது,
உங்களை பட்டெல்லாம் போட்ட அந்த போட்டோலாம் இதுல அட் பண்ணுவேன் நானு.
அப்போ மாலை போட்டது. மற்றது பிள்ளைக்கும் அந்த இடத்துல அந்த பள்ளிக்கூடத்தில் சொல்லி ஒரு சாதனை செய்தது. அப்போ அது மிகவும்
ம் அதாவது என்னன்னு சொல்றது, எங்கட பள்ளிக்கூடம் ரெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நினைக்கிறேன். எங்கட பள்ளிக்கூடம் அந்த அச்சுவேலி மத்திய கல்லூரி வந்து ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிச்ச காலத்திலிருந்து கிட்டத்தட்ட இருநூறு வருஷத்துக்கு மேல நினைக்கிறேன். முதல் முதலாக ஒரு தனி விளையாட்டு, அதாவது வெயிட் லிஃப்டிங் சொல்றேன், பளுதூக்கல், அந்த விளையாட்டுல வந்து முதல் முதலா என்னுடைய பாடசாலையின் வரலாற்றில ஒரு சாதனை புரிஞ்ச நான் தேசிய ரீதியில ஒரு முதலாம் இடத்தை நான் வர முடிஞ்சது ரெண்டு தடவை பாட பாடசாலை மட்டத்துல.
பழுத்து அப்படி
அதுல வந்து என்னுடைய அம்மாக்கு மிக பெருமை சேர்த்து கொடுத்த நான். அதை குறிச்சு சத்தியமா சொல்றேன், அவ்வளவு பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். என்னோட அம்மா மேடை ஏத்தி அம்மாக்கெல்லாம் மாடையெல்லாம் போட்டு அந்த பேண்ட் எல்லாம் மூடிக்கொண்டு என்னையும் மாலை போட்டு ஊர்வலம், அதாவது ஆக்சுவலி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பள்ளிக்கூடம் வரைக்கும் ஊர்வலம், அம்மாவும் அதுல அப்படியே நடந்து வந்தவா.
ஊர்வலம்
உண்மையா எனக்கு
அது எனக்கு அது பெரிய ஒரு இது. உண்மையில இதை விட எனக்கு சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை. எனக்கு நான் அவ்வளவு நான் நொந்து வெந்து நான் கஷ்டப்பட்டு நல்ல எனக்கு அந்த அவ்வளோ கற்பினோட நான் அந்த பிள்ளைகளை நான் வளர்த்தேன்.
ம்
அந்த அவ்வளவு எனக்கு நிறைவேறினது. அது மாத்திரமில்லை, கேம்பஸில் படிக்கல கேம்பஸ் போனார்.
ம்
அப்போ சொல்லுவேன், தம்பி நீ கேம்பஸ் போகணும், நான் இப்படி கஷ்டப்பட்டு நான் படிப்பிக்கிறேன், நான் வளர்க்குறேன், நீ கேம்பஸ் போகணும், அதுதான் என்னுடைய ஆசை. அதையும் நிறைவேற்றி, அது மாத்திரமல்ல கேம்பஸிலும் பழுத்தூக்கல்ல அதிலும் வின் பண்ணினார்.
ம்
எத்தனையோ வருஷத்தானு எத்தனையோ வருஷத்து விளையாட்டில் இவரும் அந்த ரெக்கார்ட்டை உடைச்சு அந்த நேரத்தில் அந்த வருஷத்துல இவரும் அந்த கேம்பஸில் ஒரு சாதனை செய்தவர்.
ம் ம்
அந்த சாதனை எனக்கு முக்கியம் இல்லை, அந்த இடத்துல அவர் வெற்றி கண்டதும் என் மனதில் பட்ட சந்தோஷத்துக்கும் அளவில்லை.
ம் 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 ம்
அது எனக்கு பெரிய ஒரு சாதனை, எனக்கு பெரிய ஒரு சாதனை. நான் பெரிய ஒரு சந்தோஷப்படுகிறேன். அது மாத்திரமில்லை, நான் இவ்வளத்தையும் கொண்டு வந்த புள்ள கொஞ்சம் கொஞ்சம் காலம் போக போக சில பற்றாக்குறை எல்லாத்தையும் யோசிச்சேன்.
ம் ம்
எங்களோட ஒழுக்குகள் சுருக்கமாக சொல்லப்போனால் ஒரு மழை காலத்தில் இடி விழும்பு, இடியோடு மழை வந்தாலும் எங்களுக்கு ஒரு பயம்.
ம் மழை ஓடு.
காரணம் என்னன்னு சொன்னால் ஓடு விழும், சிலாக விழும். அப்படி விழுந்தது. நாங்கள் அந்த பக்கம் போகிறது இல்லை. பகலில் கூட இரவில் பயந்து கொண்டு தான் படுக்கிறோம். யாருக்கும் சொல்ல முடியாது, யாரையும் கேட்க முடியாது.
ம்
எல்லாமே எங்களோட தான் இருந்து அந்த ஒழுக்குக்குள்ளையும் அந்த இடிக்குள்ளையும் பயந்து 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 கொண்டு இவ்வளோ காலத்துக்கு இருக்கிறது முடிய இல்லை.
ம் ம்
என்னம்மா செய்கிறது? ஏதோ ஒரு வழியால் நாங்கள் வெளிநாட்டுக்கு போனால் தான் ஒரு வீடு கட்ட முடியும், நாங்களும் நல்லா இருக்க முடியும். உண்மை.
ம் ம்
யார் தூக்குவார்கள்? யாருமே தூக்கி விட மாட்டார்கள். தூக்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை, பார்க்கவும் இல்லை.
சரி சரி சரி, ஓகே. இந்த இடத்துல அது வேண்டாம் அவங்களுக்கு.
இல்லை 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 இல்லை
நோ நோ, இந்த இடத்துல வேண்டாம். ஏ ஓகே. அப்ப
இல்லை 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 நான் சொல்ல வேணும் கொஞ்சம். அதால தான் பிள்ளை வெளிநாட்டுக்கு போனது. நான் அனுப்பி விட்டேன். அப்போ கேம்பஸ் படித்த பிள்ளை எல்லாத்தையும் அதை நிப்பாட்டி போட்டு வெளிநாட்டுக்கு போனது. வெளிநாட்டில் போய் நாங்கள் நல்லா இருப்போம் என்று சொல்லி நாங்கள் பல கனவுகள் என்ன எவ்வளோத்தையோ இணைச்ச நாங்கள். தம்பி இருக்கிறாருங்கிற வீடு அப்படி நாங்கள் இப்போ தம்பின்ற கல்யாணங்கள் எதிர்காலங்கள் எல்லாம் எவ்வளவு கனவுகள், எவ்வளவு கற்பனை, எவ்வளவு சொல்ல முடியாது என்ன அப்படியாக இணைச்சித்தான் எல்லாத்தையும் வித்து சுட்டு பயங்கர நெருக்கடியில் பிள்ளைய அனுப்பினது.
முதல் வீடு கட்டணும்.
ஆனால் அங்கேயும் பிள்ளை எனக்கு ஒரு பெரிய ஒரு மாளிகையை கட்டி தந்த. ஆனால் இந்த பிள்ளை வந்து உடலால் சரியாக பாதிக்கப்பட்டே தவிர எனக்கு ஒரு மாளிகையை கட்டி தந்த.
ம்
எனக்கு அந்த மாளிகை என்னத்துக்கு பிள்ளை இந்த உடல்நிலை தான் பாதிக்கப்பட்டது.
ம்
ம் விசா கிடைக்கல, உடல்நிலை பாதிக்கப்பட்டது.
ம் ம்
அது மாத்திரம் இல்லை, உடல்நிலை பாதிக்கப்பட்டதால தான் விசாவும் கிடைக்காததால தான் உள்ள வேதனையோடு உள்ள வேதனையோடு என்ன மதம் என்ன, சாதி என்ன, சமயம் என்ன என்று வாய் கூசாமல் இல்லை கண்டா நான் கதைக்கு போகணும்.
ம் இல்லை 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 நான் வந்து அந்த மதம் மதம் ச மதமாக இருக்கட்டும் சாதியாக இருக்கட்டும், இதுவும் ஒரு காரணம் தான்.
இல்லை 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 இல்லை.
எனக்கு ஏற்பட்ட துன்பங்கள் துயரங்கள் எல்லாம் தான். இது ஏற்பட்டதால நான் வந்து கொஞ்சம் உலகத்தை நோக்கி யோசிக்க வலிக்கிட்டேன். பகுத்தறிவோடு சிந்திக்கும் போது வாழ்க்கையில புரிஞ்சு கொள்ளும் போது ஓகே சரி நாங்கள் முட்டாளா இருந்துட்டேன் தான் நான் யோசிச்சு அதுக்கு பிறகுதான் நான் வந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படணும். என்னோட இந்த கடவுளை வச்சு பணம் அதிகளவாக வேஸ்ட் பண்ணப்படுகிறம்மா.
ஆனால்
இந்த கண்ணால நான் அதை பார்க்குறேன் அம்மா. நான் நான் கணக்கை கதைக்க விரும்பல நான். அப்போ அதனால தான் நான் அந்த கடவுளின் மறுப்பு கொள்கைக்குள்ளே வந்தேன் நான். மற்றது இந்த சாதி என்ற மறுப்பு கொள்கைக்கு வந்தது என் சின்ன வயசுலேருந்து எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அதனால நான் வந்து ஒரு சமூகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும்னு ஆசைப்படுறேன். நான் தனியாக அதை கொண்டு வர முடியாது கண்டிப்பாக. ஏன்டா என்னில் ஒரு பார்க்குற ஆட்களுக்கு ஒரு வெறுப்பு இல்லாட்டிக்கு ஒரு மேலே ஒரு ஒரு பெரிய ஒரு காழ்ப்புணர்ச்சி தான் வரும்.
உண்மை.
ஏனெண்டா கடவுளை நம்புகிற ஆட்களுக்கு என்னை வந்து இப்படி கலைக்கும் போது கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு என்னையில ஒரு இது வரும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்டா, எல்லா துன்பங்களும் மனிதிகள் நடக்கும்போது எங்கே கடவுள் போயிட்டாருன்னு இந்த உலகத்தில் என்ன அதுதான். ஓகே சரி, இப்போ எங்கட இதுக்கு ஓகே உங்களோட இது கதைங்க. ஓகே, அப்போ அதுதான் என்னுடைய அம்மாவுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு பெரிய ஒரு வீடு. ஏன்னா அங்கே நான் உழைச்ச காசு என்னன்னு சொல்றது, ஒரு ஒரு பெரிய உடுப்பெல்லாம் நாங்கள் பெருசாண்டு வாங்கி எனக்கு அதில் உடன்பாடும் இல்லை. அதுக்காக இப்போ நான் வீடு கட்டணுமென்றதுக்காக தான் நான் உடுப்பு பெருசாக போடுறேன் இல்லை. அதாவது ஒரு ஆடம்பர வாழ்க்கையை நான் வந்து அங்கே நான் வாழாததுக்கான காரணம் வீடு கட்டணுமென்றதுக்கு தான் இல்லை, என்னுடைய இயல்பு அப்படித்தான். அதனால எனக்கு அது ஒரு நல்ல ஒரு சாட்டா போட்டது காசை சேமிக்கிறதுக்கு. அப்ப என்னால முடிஞ்சு அம்மாண்ட கனவு என்னண்டா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அம்மா வந்து அந்த ஓலை பின்னும் போது சரி, ஓலை பின்னி பின்னி எங்களுக்கு சொல்லுவா, தம்பி நாங்கள் ஒரு வீடு கட்டணும், இந்த ஏரியாவில் இந்த இடத்துல எல்லாருமே நல்ல வீடு கட்டியிருக்கணும், நாங்களும் கட்டணும் தம்பி, நாங்கள் உண்டா இருந்து சாப்பிடுவோம்.
ஆனா ஆனா ஒன்று, நான் சின்ன வயசுல நான் எதை விதைச்சு விதைச்சு பிள்ளைகளுக்கு நான் சொல்லி கொண்டு வந்தேனோ அந்த அன்று சொ சொல்லப்பட்டதான் அந்த பிள்ளைகளை ஆழமாக பதிஞ்சு இன்று வரைக்கும் நான் தட்டாமல் அதை செய்து முடிச்சு தந்தது.
ம்
பிள்ளை எனக்கு இப்படியான ஒரு பிள்ளைய கடவுள் தந்த கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்ல வேணும்.
சரி, இப்ப உங்களை மெட்ட பிள்ளைய கூப்பிடுவோமே பாருங்க. தம்பி தம்பி இந்த வா பண்ணக்கா. இல்ல இல்ல இருக்கட்டும். தம்பி தம்பி ஒரு வா வாப்போம், வீடியோக்கு வா வாப்போம். ஆ வா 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 வா.
அவரை மெடலா கொண்டாடுது.
இந்தாங்க.
ஏன் கண்ணா
இல்ல இல்ல, திறந்து இருக்கிற மாதிரி இல்ல இருக்கு.
இல்ல இல்ல வா. அப்ப நீ என்ன வா தம்பி வா. இல்ல இல்ல வா, நல்லா தான் இருக்கும், வா வா வா.
சரத்தோடு
இல்ல வீடியோக்கு நல்லா இருக்குமா, பிரச்சனை. ஓகே வாடா வாடா வாடா. இவனை வீடியோக்குள்ள கொண்டு வர்றதுக்கு நான் படாத பாடுபட்டுட்டேன்.
என்னன்னு என்னன்னு சொன்னாலுங்க
இவர் தான் என்னுடைய தம்பி. நீங்க எல்லாரும் கேட்டிருக்கிறீங்க உங்களோட தம்பியை நீங்க ஒரு நாள் கூட வீடியோக்கு காட்டல என்று. இவன் வீடியோக்கு வேற ரொம்ப கூச்சப்படுவான்.
என்னன்னு சொன்னால் கண்ணா என்ன கதைக்க விடுங்க, நான் தான் ஆசைப்பட்டேன்.
ஆமாம், சாரி சாரி, மன்னிச்சுக் கொள்ளுங்க.
என்னன்னு சொன்னாலுங்கோ எல்லாரும் நீங்க பாருங்கோ, இந்த புள்ள படிக்கல நான் ஆரம்பத்தை சொல்லி சொல்லி நான் ரெண்டு இந்த புள்ளை எல்லாம் என்ன ஆசை சொல்லி இதுதான் தரப்போறேன்.
இதெல்லாம் என்னுடைய மேடை வேணா.
எல்லாரும் பாருங்கோ, இதை அப்படி எல்லாரும் பாருங்கோ, பகடி பண்ணாதீங்க, சிரிக்காதீங்கோ. எனக்கு ஆசை இருந்தா இதுதான் என்னோட கனவு.
சரி சரி சரி, எல்லாம் போடுறேன், நானே போடுறேன்.
இல்லை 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 எல்லாம் பாருங்கோ, எல்லாம் விளையாட்டோடும் படிப்போடும் சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு இதுகள் என்னங்கோ.
சரி சரி போடுறேனா.
என்னென்ன நான் மனசால நான் எண்ணினது நீங்களும் இருக்கா
எல்லாம் அம்மா பாதுகாத்து வச்சிருக்கிறீங்களம்மா.
என்று சொன்ன நான் நான் செத்தாலும் என்ற களத்துல போட வேணும்.
எல்லாம் பாதுகாத்து வச்சிருந்துருக்கிறீங்களா?
நான் இது இதைத்தான் நான் இது ஆரம்பத்தில் நான் கஷ்டப்படைக்கல, இதுகளைத்தான் நான் சொல்லி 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 வளர்த்தேன். நான் எந்த ஆசை நிறைவேற்றுங்க நிறைவேற்றுங்கண்டு பிள்ளை எனக்கு நிறைவேற்றி தந்தது, வீடு கட்டி தந்தது, எல்லாம் சந்தோஷமா செய்தது.
ம் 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 ம்
பிள்ளைக்கு இப்போ ஒரு வாழ்க்கையில இறங்கிட்டது. எனக்கு எனக்கு தாங்க முடியாத ஒரே ஒரு வேதனை, இந்த பிள்ளைன்ற உடம்புல சரியான தாக்கம், சரியான தாக்கம்.
ம் சரி சரி, அது எல்லாருக்கும் தானே வருத்தங்கள், எல்லாருக்கும் தான் வருத்தங்கள் அம்மா.
என்ன சொல்லுங்கோ, வாழுற புள்ள வளர்ற புள்ள காலகாலத்துக்கு வாழ வேண்டிய புள்ள, கையும் காலும் பிரச்சனை.
ம் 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 ம்
நான் இப்போ ஒரு கடை ஒன்று கட்டு இந்த புள்ள கட்டுறான்.
ம்
அடுத்த காணொலி இன்னும் நானும் கதைக்க வேணும் கொஞ்சம், எனக்கு ஒரு ஆசை.
ஓ ஓ அப்ப அப்ப சரி, அப்ப இந்த வீடு வந்து கட்டினதுல எப்படியான சந்தோஷத்தை நீங்க பெற்றுக்கொண்ட நீங்கள்?
கடை ஒன்று கட்டுறான். அந்த வீடு கட்டுனதுல சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷப்பட்டுருக்கேன் ஐயா. வீட்டை வீட்டை பார்த்து சந்தோஷப்பட்டு மனசால சரியா சொல்ல முடியாத ஒரு வேதனை இருக்கு, கவலை இருக்கு, அது சொல்ல முடியாத ஒரு வேதனை.
ம் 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 சரி, இல்லை அது அவ என்னத்தை மெயின் பண்றான்னா அதுதான். இப்ப இப்ப எனக்கு அந்த வருத்தங்கள் வா வந்துட்டுது வேலை செஞ்சு அப்படின்ற இல்லை. இப்ப அது வந்து எப்படி என்றா அது என்னன்னு சொல்றது, இப்ப அது வருத்தங்கள் வரணும்னு இருக்கம்மா. இப்ப இப்ப காலில் எனக்கு நடந்த இந்த பிரச்சனை, ம் இந்த இந்த பிரச்சனை வந்து நான் வந்து உரிய முறையில நான் வந்து ஒழுங்கான ப்ராக்டிஸோட நான் அந்த விளையாட்டை நான் விளையாடி இருந்தா எனக்கு இந்த காலில் இந்த பிரச்சனை வந்திருக்காது எனக்கு. அதே மாதிரி இந்த கையும் வந்து என்னன்னு சொல்றது, வேலை செய்யணும் காசு சம்பாதிக்கணும்ன்றதுக்காக ரெண்டு பேர் மூன்று பேர் செய்யற வேலையும் நாங்கள் இப்படி ஒரு ஆள் சேர்ந்து செய்கிறது. ஒரு ஆள் சேர்ந்து செய்யும் போது எப்படி இருக்குமெண்டா வேலையை வேலைக்கும் படக் படக் படக்குன்னு உபயோகமா செய்கிறது. இப்ப கழுவுறதானே அங்க நான் செய்யறது மெக்டொனால்ட்ல இப்படி கழுவுறது தானே, நான் கோப்பைகள் அதுகள் சட்டி வானைகள் அதுகள் கழுவுறது தானே, என்ன டாய்லெட் அங்க இங்கெல்லாம் எல்லாம் கழுவுறது தானே, அங்க வைக்கப்படுறதுக்கு எதுவுமே இல்லை.
அதுதான் வெளிநாடுன்னு சொல்லி போய் நாலு படிப்பை கேம்பஸை விட்டுட்டு வெளிநாடுன்னு சொல்லி போய் டொய்லெட்டும் கழுவி அது பிரச்சனை இல்லை, சந்தோஷம்
வெளிநாடு போனாலே அவ்வளவுதான். இல்ல இல்ல அது நான் உண்மையா இல்ல நம்ம என்ன சொல்லுங்க அம்மா, இப்ப அந்த டைம் வெளிநாடண்டு நான் போகணும், உழைக்கணும், வீடு கட்டணும், நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் நான் போனேன். நான் மட்டுமில்லை, இங்க இருந்து போறாக்கள் எல்லாருமே அப்படித்தானம்மா.
இல்லை. ம்
ஆனா அங்க போனா தான் தெரியும் அந்த நடைமுறைகள், சூழ்நிலைகள், எப்படியான ஒரு விசா என்ற ஒரு நடைமுறை இருக்கு, விசா எடுக்கிறதுக்கு படுற கஷ்டம் இருக்கு, அவரோட வேலை தேடுறதுக்கு படுற கஷ்டம் இருக்கு.
அதான்
விசா எல்லாம் வேலை தர மாட்டாங்க. அப்படி தந்தாலும் தமிழாக்கள்கிட்ட போனா எல்லாரும் சொல்ல மாட்டாங்க. ஒரு ஒன்பது விதமான தமிழாக்கள் எப்படி செய்வினம்ன்றா என்னன்னு சொல்றது, ஒழுங்கா சம்பளம் கொடுக்க மாட்டோம் அம்மா. பாக்குறாக்க சிலவுல கோவிக்க கூடாது. என்ன நான் சொல்றது வந்து எண்பது வீதமோ அடி ஐம்பதுக்கு ஐம்பதா இருக்கட்டுமா, ஓகே ஐம்பதுக்கு ஐம்பதுன்னு நான் வச்சுக்கொள்றேன்.
அதான் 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 அதான்
ஐம்பது விதமான தமிழாக்கள், அதாவது தமிழ் முதலாளிகள் வந்து எப்படி சொல்றது, சம்பளம் ஒழுங்கான முறையில கொடுக்க மாட்டேன். அப்படி கொடு அப்படி கொடுக்குறதா இருந்தாலும் கன நேரம் வச்சு வேலையை வாங்கிவினோம்.
அது
ரெண்டு பேர் செய்யற வேலையை ஒரு ஆள்கிட்ட கொடுப்பினோம்.
ம் ஓ
அப்படித்தான் அங்க நடக்கும் விசா இல்லாமல். அப்ப நான் வந்து என்ன செஞ்சேனாண்டா, நல்லா நோக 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 வேலையில செய்து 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 செய்யறதால எனக்கு அந்த வலியை வந்து நல்லா கூட்டிட்டேன். அதான் எனக்கு நடந்த பிரச்சனை, அவ்வளவுதான். மற்றபடி ஓகே, இப்போ ஓகே சரி, எல்லாமே ஒரு ஓகே, எல்லாம் ஒரு நாளைக்கு மாறும். இப்போ அம்மாண்ட சந்தோஷத்தை நான் நிறைவு செய்தது எனக்கு மகா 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 பெரிய சந்தோஷம். ஏனெண்டா ஒரு பிள்ளைக்கு, ஏன்னா எந்த ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலின்ற குறைந்தபட்ச ஆசை ஒரு வீடு, அது என்னால் கொடுக்க முடிஞ்சது என் அம்மாவுக்கு. அதை குறித்து நான் மிகவும் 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 சந்தோஷப்படுறேன். இந்த காணொளி இதோட முடிச்சு கொள்வோம். என்ன என்ன அவங்களுக்கு பெரிய சந்தோஷம் இல்லை,
ஆ ரெண்டு சந்தோஷம். இதான் என்னோட ரெண்டு முத்துக்கள்.
ரெண்டு முத்துக்கள்.
ஓகே, அப்ப காணொலி கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். வேணா பிடிச்சிருந்தா மறக்காம மீண்டும் சொல்றேன் தம்பி சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சர்ப்ரைஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஓ சப்ரஸ் பண்ணுங்க பண்ணுங்க, கமெண்ட்ஸ் நல்லா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நான் இதை நான் இது என்னுடைய இது வீடியோ நான் பார்ப்பேன்.
ஓகே, இது வந்து இவன் எனக்கு அப்ப என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தா தெரியுமா, தம்பி நான் ஒரு வீடியோ எடுக்க போறேன் வா என்னோட வந்து கதை. என்னம்மா வீடியோ? இல்ல நான் பட்ட கஷ்டங்களை சொல்லணும், நான் இப்ப நல்லா இருக்கிறேன்னு சொல்லணும். ஓகேம்மா வாங்க வாங்க சரி அவனை அப்படியே கூட்டிட்டு வந்ததா. ஓகே, கண்டிப்பா இந்த காணொலி எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீங்கள் போடுற கமெண்ட்ஸ் தான் நான் அடுத்த முறை நான் தனியாக செய்ய வேணும்.
ம் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். வணக்கம்.